புலை எழுநூறு புலையனீரோ எழுநூறு புலையனே எஜமாங்காளி பெரும்புலை
ஆயதமங்காளி பெரும்புலையே
அந்த மாந்திரவாதி பெரும்புலை நந்தமுனல் ஊரதி வையகத்தில் வல்லவர்தான் மாந்திரத்தில் பொல்லாத மாந்திரவாதி புலையனிடம் அஞ்சனா மையோண்டு ஆரோட்ட சுமிழுவோன் குட்டியடு மையோன் குட்டியடு மை அங்க குண்டு மையில் சுமிழ் ஐயா மாந்திரவாதி பெரும்புலை மையோடு வாழ்ந்து வாரா வாழ்ந்து வரும் நாளை நந்தமுனல் ஊரதி மாந்திரவாதி பெரும்புலை மூச்சடக்கி பாய்ந்தானா முன்னூறு அடி பாய்ந்திடும் நாவடக்கி பாய்ந்தானா நானூறு அடி பாய்ந்திடும் ஆங்காரித்து பாய்ந்தானா ஆங்காரித்து அவன் ஐநூறு அடி பாய்ந்திடும்.
பெரும்புலையே பாய்ந்திடுவானே பெரும்புலைய. ஓடு ஓடு ஓடு
சுவாமி மாந்திரவாதி பெரும்புலை மாந்திரவாதி பெரும்புலை நந்தமுனல் ஊரதி அஞ்சனமையோன் ஆரோட்ட சுமிழோன் வாழ்ந்து வரும் நாளை மாந்திரவாதி பெரும்புலை அம்மி கட்டி பறக்க வைப்பான் ஐநூறு காதவழி சுரவு கட்டி பறக்க வை தொண்ணூறு காதவழி வானத்தையும் வில்வளை மணலை எள்ளி கயிறு நாகத்தையும் வரவழை கயிறு வழியா இறங்க செய்.
பெரும்புலையே பெரும்புலையே ஊரதியிலே ஆலே ஆலே பெரும்புலையே. ஆமா ஆமாம்மா காதவலி விவரை பாங்க கைதறி பாங்க
வீட்டுக்குள்ள இருப்பவளை வீதிக்கு தான் இழுப்பானா வீதியில நிற்பவ வீதியில வீட்டுக்குள்ள
ஆமா ஆமாம்மா இருப்பவளே பாரே.
ஏய் மாந்திரவாதி பெரும்புலைய, மாந்திரவாதி பெரும் அறைக்குள்ள இருப்பவர் அம்பலத்தில் ஆட்டிவை, அம்பலத்தில் இருப்பவர் அம்பலத்தில் அறைக்குள்ள
பெருமுளையே பெருமுளையே இருப்பவளைய ஆடவை பாழ இருப்பவளே இருப்பவளை ஆட்டி வைப்பாரே. போடு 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 போடு.
ஏய் வாழ்ந்து வரும் பெண்களை, வாழ்ந்து வரும் பெண்களை வாழாமல் ஆக்கிடும்.
ஆளை தான் பெண்களை தான் கிடுவான் பெண்களை தான் பெண்களை தான்
வாழாத பெண்களை வாழாத வாழ வைப்பான் அவனோடு. அவன் சேர்ந்து வாழும் பெண்களை தான்,
பெண்களை தான்
சேர்ந்து வாழும் பெண்களை தான்
பெண்களை தான்
சேராமல் ஆக்கிடுவான்.
ஆக்கிடுவா.
அவன் சேராத பெண்களை தான் அந்த மாந்திரவாதி பெரும் புலைய அவன் சேர்த்து வைப்பான் கணவனோடு.
பெண்களை தான் பெரும்புலையே கணவனோடே பெரும்புலையே
மாந்திரவாதி பெரும் புலைய வையகத்தில் வல்லவன், மாந்திரத்தில் பொல்லாத அவன் அம்மி கட்டி பறக்கவை
கணவனோ பறக்க வைப்பானே
ஐநூறு காதவன்
காதவல்லி பறக்க வைப்பானே
சொலகு தட்டி பறக்கவை தொண்ணூறு காதவழி வானத்தையும் விண்களை
காதவல்லி பானே
மணலை அள்ளி கயது
கயதிரி பானே
கருநாகம் அதை வரவழை
வரவழைப்பா
கயர் வழியா இறங்கவை மூச்சடைக்கு பாய்ந்தானா முன்னூறு அடி பாய்ந்திடும்.
பானே பாய்ந்தானால் பாய்ந்திடுவானே பாய்ந்தானால்
அவன் நாவடைக்கு பாய்ந்தானா நானூறு அடி பாய்ந்திடும்.
பாய்ந்திடுவானே பாய்ந்தானால்
அவன் ஆங்காரித்து பாய்ந்தானான். ஏ ஆங்காரித்து
பாய்ந்தானாலே பாய்ந்திடுவானே பெரும்புடைய.
அவன் ஐநூறு அடியே அப்பேற்பட்ட மாந்திரவாதி பெரும்புலையன் நந்தம்புணல் ஊரதில் அஞ்சனா மையோடு ஆரோட்ட சிமிழோடு குட்டியேடு மையும் உண்டு, குண்டு மை சிமிழும் உண்டு.
ஆமா, என்ன? ஆ சிமிழோடு ஆ உண்டு.
மை மாந்திரத்தோடு வைரத்தில் வல்லவனாக மாந்திரத்தில் பொல்லாதவனாக
அம்மா. ஆமையா. ஆ பொல்லாதவனாக. அம்மா.
அந்த நந்தம்புணல் ஊரதில் எஜமான் வாதி பெரும்புலையனானவன் அவன் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து வருகிறான்.
ஆமையா. ஆமா. ஆ வாழ்ந்து வருகின்றான்.
அப்படி இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையில் பாடும் நம் புலமையெல்லாம் ஆதரித்து நமக்கு அன்பளிப்பு செய்தது மட்டுமல்லாமல் நம்மளை வீடியோ பதிவு செய்திருக்கக்கூடிய நம் அருமை அண்ணன் யூடியூப் சேனல் வைத்திருக்கக்கூடிய தென்காசி மக்கள் செல்வன், தென்காசி மக்கள் செல்வன் யூடியூப் உரிமையாளர் அவர்களுடைய பொன்னான திருகரத்தினால் நம்மளை கண்டிப்பா வீடியோ எடுக்கணும்னு அண்ணன் தென்காசில இருந்து அவ்வளவு தூரம் இங்க வந்திருக்காங்க.
ஆ மேடையில் ஆமா. சரி. ஆ வேற என்னம்மா? சரி. அண்ணன். ஆமா. ஆ மக்கள் செல்வன். ஆ உரிமையாளர். ஆ கரத்தினாலே. ஆமா. ஆ வந்திருக்காரு.
ஆஹ் வீடியோ எடுத்தாங்கன்னு வைங்க, கருப்பா இருக்க ஆள்லாம் அதுல வெள்ளையா தெரியும், சிவப்பா இருக்க ஆளு சிவப்பா தான் தெரியும், ஆஹ் ஒல்லியா இருக்க ஆள்லாம் அதுல குண்டா தெரியும் பாத்துக்கோங்க.
ஆமா. என்ன? ஆமா.
ஆமா, ஆஹ் குண்டா இருக்க ஆளு குண்டா தான் தெரியும். ஆஹ் அப்பேற்பட்ட நம் அருமை அண்ணன் தென்காசி மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்கள் பொன்னான திருகரத்தினால் நம்மளை வீடியோ பதிவு செய்தது மட்டுமல்லாமல் நம்மளை மட்டும் இல்ல, இந்த கோவில் கொடை ஃபுல்லாவே அண்ணன் வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
என்ன? அம்மா. ஆமா. ஆ கரத்தினாலே. என்ன? என்ன? அம்மா.
அவருடைய சேனல்ல போய் பாத்தீங்கன்னா கோயில் கொடைக்கு வர முடியாதவங்க கூட அந்த சேனல்ல போய் கோயில் கொடையை பார்த்துக்கிடலாம்.
என்ன? ஆ பாத்துக்கிடலாம்.
ஆஹ் அப்பேற்பட்ட நம் அருமை அண்ணன் தென்காசி மக்கள் செல்வன் அவர்கள் பொன்னான திருகரத்தினால் பாடும் நம் குழந்தைக்கு நூறு ரூபாய் நூறு லட்சமாகவே அள்ளி தந்து பரிசளித்து பாராட்டி உள்ளார்கள்.
ஆமா. அண்ணன் அவர்கள். அம்மா. அள்ளி தந்து. ஆமையா.
இன்னைக்கு நம்ம அண்ணன் மக்கள் செல்வன் எடுத்தாங்க.
ஆமா.
நேத்து நைட்டும் இன்னைக்கு காலையிலையும் இன்னொரு அண்ணன் எடுத்தாங்க.
ஆமா. ஆமா.
ஆன்மீகம் சேனல், ஆன்மீக ரகசியம், ஆன்மீக ரகசியம் என்ற யாழி டிவி.
ஆன்மீக சேனல். ஆமா. யாழி டிவி.
ஆஹ் யாழி டிவி நடிச்சீங்கன்னா அண்ணன் அப்லோட் பண்ண வீடியோ எல்லாம் வரும்.
ஆமா. ஆ வந்துரும் வந்துரும்.
எல்லா வில்லிசை கலைஞர்களுள்ள வீடியோவும் பார்த்துக்கிடலாம்.
அம்மா.
ஆஹ் அப்பேற்பட்ட நம் அருமை அண்ணன் ஆன்மீக ரகசிய சேனல் உரிமையாளர் நம் அண்ணன் ஆறுமுகசாமி அவர்கள் பொன்னான திருகரத்தினாலும் பாடும் நம் குழந்தைக்கு நூறு ரூபாய் நூறு லட்சமாகவே அள்ளித்தந்த பரிசளித்து பாராட்டியுள்ளார்கள்.
ஆ அண்ணன். ஆ உரிமையாளர். ஆ கரத்தினாலும். அமையா.
அவர்களுடைய வழி வழி வம்சங்கள் உற்றார் பெற்றார் உறவினர்கள் எல்லாம் என் தாமரைபுரம் மாயாண்டி சுடலையோட அருளால அவர்கள் குடும்ப குல கோத்திரங்கள் எல்லாம் வாழ வேண்டும், வளர
ஆ உறவினர்கள் எல்லாம் அருளினாலே. அம்மா. வளர வேண்டும், வளர வேண்டும்,
வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
மலைமுருகன் அருளால
அருளாலே.
ஒன்று பத்து நூறு கோடி
நூறு
உயர வேண்டும் கைலை போல
கைலை போலே எல்லாம் வாழ வேண்டும்.
செய்யும் நல்ல தொழில்களை சிறப்பு பெற்று வாழ போன போன இடங்களை
இடங்களெல்லாம்
பெயர் பெற்று வாழவே
வாழ வேண்டும்.
ஆள் போல இலைகளை
இலைதழைத்தே
அருகது போல் வேர்கள் ஊன்றி மூங்கில் போல பண்ணைகள்
வேர்கள் ஊன்றி அணை கட்டி வாழ வேண்டும்.
முசியாமல் வாழவே தொட்டில் நல்ல குழந்தை முதல் கட்டில் நல்ல கிழவர் ஏ மக்கள் நல்ல மனைவியோடு மக்கள் நல்ல மனைவியோடு என்ற மங்களமாய் வாழ.
குழந்தை முதல் கிழவர் வரை மனைவியோடே மனைவியோடே வாழணுமே. மங்களமா வாழணுமே.
அப்பேற்பட்ட நந்தமுனல் ஊரதில் எஜமான் காளி பெரும்புலையனானவன் எழுநூறு புலையனுக்கும் எஜமான் காளி பெரும்புலையன்.
ஆமம்மா. ஆனவர் நான் பெரும்புலைய.
அந்த மாந்திரவாதி காளி பெரும்புலையன் மனைவியாகிய அந்த புலக்கொடி பெண்ணானவளும் அந்த நந்தமுனல் ஊரதில் எப்படி வாழ்ந்து வருகிறார்கள் தெரியுமா?
ஆமா. என்ன என்ன? ஆமையா. ஆ எப்படி அம்மா?
மன்னவனும் தேவியுமா தேவியும் மன்னவனும் தேவியுமா
தேவியுமா தேவியோமா தேவியுமா தேவியோமா
மனமகிழ்ந்து வாழ்ந்து வார
வாழ்ந்தே வாராரே.
கொண்டவனும் தேவியுமா
தேவியோமா
குணமுடனே வாழ்ந்து வாரா
வாழ்ந்தே வாராரே.
பூவும் நல்ல நாரும் போல
போலே நாரும் போலே
பொருத்தமுடன் வாழ்ந்து வாரா
வாழ்ந்தே வாராரே.
நகமும் நல்ல சதையும் போல்
சதயம் போலே
நலமுடனே வாழ்ந்துவார்.
வாழ்ந்து வாராரே.
வீணையோ நாதமோ
நாதம் போலே
விருப்பமுடன் வாழ்ந்துவார்.
வாழ்ந்து வாராரே.
கொண்டவனும் தேவியோ
தேவையோமா
குணமுடனே வாழ்ந்துவார்.
வாழ்ந்து வாராரே.
மாந்திரவாதி புலையனோ
மாயே
புலக்கொடி பெண்ணவர்
பெண்ணவலோ
அவர் ஒருவர் சொல்லை ஒருவர்
ஒருவர் கேட்டே
ஒருவர் சொல்லை ஒருவர்
ஒருவர் கேட்டே வாழ்ந்து வாராரே.
அவர் ஒற்றுமையாய் வாழ்ந்துவார்.
அங்க வாழ்ந்து வரும் நாளையே
ஆலையிலே
நந்தபுணல் ஊரதி
ஓரதிலே
மாந்திரவாதி புலையனுக்கு ஏழரையா கோபுரம்
உளையனுக்கே கோபுரமாவோ
எதிரே ஒரு மண்டபம்
மண்டபமா
சூழறையா அங்கண
அங்கணமோ
சுத்தி கட்டும் மாளிகை மண்டபங்கள் மடப்பொழி
மாளிகையாயே மடப்பள்ளியாயே ஏவலர்கள்
காவலர்கள் ஏவலர் களஞ்சியப்போன் திரவிய
திரவியமாவோ
அங்கணமாகல் கிண
கிணறாயே
அங்கணமாகல் கிண
கிணறாயே மாளிகையாயே.
அடுக்கடுக்கா மாளிகை போட் போட் தகதை.
ஒரே
அங்க வாழ்ந்து வரும் நாளை
ஆலையிலே ஊரதிலே பெரும்புலருக்கு
நந்தபுணல் ஊரதி மாந்திரவாதி புலையனை புலக்கொடி பெண்கொடி அங்க சொத்திருக்கு சுகமிரு சொத்தால பிள்ளையில் மண்ணிருக்கு மனையிரு
சுகமிருக்கே உடல் இல்லை மனையிருக்கே
மண்ணால பிள்ளையில் என் பொண்ணிருக்கு பொருளிரு பொன்னால பிள்ளை
கொள்ளை இல்லை பொருளிருக்கே குறையுமில்லை
எண்ணறிந்து என்ன செய் எண்ணறிந்து
என்ன செய்ய என்ன செய்ய
ஏந்தும் பிள்ளை ஒன்று
இல்லை இல்லையே. போடு போடு தகதா தகத்தை.
நந்தபுணல் ஊரதில் மாந்திரவாதி காளி பெரும்புலையனுக்கும் மனைவி புலக்கொடிக்கும் ஏகபோகமான வசதிகள் இருந்தாலும் சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்தை ஆள ஒரு குழந்தை இல்லை.
ஆமா ஆமா
மண்ணு மனை பொண்ணு பொருள் இத்தனையும் இருந்தாலும் அந்த மண்ணை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லை. என்னதான் ஏகபோகமான வசதிகள் இருந்தாலும் செல்வத்துள் சிறந்த செல்வம் மதலை செல்வம். கனியிலே சிறந்த கனி மதலை கனி.
அதனால் ஒரு குடும்பம் தழைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக குழந்தை இருக்க வேண்டும். வாழையடி வாழையாக அந்த குடும்பம் வளர வேண்டும் என்றால் கண்டிப்பாக வாரிசு என்பது இருக்க வேண்டும். ஆனால் இந்த மாந்திரவாதி காளி பெரும்புலையனுக்கும் மனைவியாகிய புலக்கொடி வெண்கொடிக்கும் அவர்கள் பிள்ளை இல்லாமல் பெரும் வருத்தத்தை கொண்டு அவர்கள் எப்படி அழுது புலம்புகிறார்கள் தெரியுமா? பிள்ளை இல்லா கவலையாது,
கவலையாதே
பிள்ளை இல்லா கவலையாது,
அதே கவலையாதுவா கொண்டே அதிகம் கொண்டே
பெருங்கவலை அதிகம் கொண்டு மதலை இல்லா கவலையாது,
கவலையதே கவலையதே
மனக்கவலை அதிகம் கொண்டார்.
கொண்டு அதிகம் கொண்டாரே
குழந்தை இல்லா கவலையாது,
கவலையதுவா அதிகம் கொண்டார் அதிகம் கொண்டாரே அவளும் பெண்ணவளும்
கொடுங்கவலை அதிகம் கொண்டார். புலக்கொடி வெண்ணவளும் தன் கணவனோட இடமதில
இடமதையிலே
ஏ எங்கனவா ராஜமன்
ராஜமன்னாயே ரஜகிலேயே
எஜமானே ரஜகிளி, நீ என்ன பாவம் செய்தோமையா, நீ என்ன பாவம் செய்தோமை மன்னா இதுவரைக்கும் பிள்ளை இல்லை.
ஏதோமையாவோ ஏதோமையாயே குழந்தை இல்லை இல்லையே இதுவரைக்கும் குழந்தை இல்லை.
ஏ எங்கனவா ராஜமன்
ராஜமன்னா ராஜகிளியே ஊரதிலே
எஜமானே ரஜகிளி, நந்தபுனல் ஊரதில் நாமளுக்கு பின்னால்
பெண்ணாலே
நாடான பிள்ளையில் பிள்ளை இல்லா கவலையாது, அவ பிள்ளை இல்லா கவலைய
குழந்தை இல்லை கவலையதே கவலையதே
பெரும் கவலை அதிகம் கொண்டார்.
அதிகம் கொண்டாரே.
அந்த புலக்கொடி பெண்கொடியானவள் தன் கணவனை அழைத்து, என் மன்னா மகுடமுடி ராஜமன்னா, இந்த நந்தபுனல் ஊரதில் நாமளுக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை இல்லையே மன்னா, நாமல் என்ன பாவம் செய்தோமோ தெரியவில்லையே, ஏன் இதுவரைக்கும் நமக்கு பிள்ளை இல்லை மன்னா
ஆமா ராஜமன்னா ஆள்வதற்கு ஆ மன்னா ஆ தெரியலையே மன்னா. ஆமோ
என்று புலக்கொடி பெண்கொடியானவள் தன் கணவனோட இடத்தில் வந்து அவ எப்படி அழுது புலம்புகிறாள் தெரியுமா?
ஆமா சரி. ஆ எப்படி அம்மா?
எங்கட வா ராஜா மன்னா,
ராஜமன்னா ராஜமன்னா
எங்கட வா ராஜா மன்னா,
அண்ணா மன்னா ரஜகிளிய ரஜகிளிய
எஜமானே ரஜகி குலக்கொடி பெண்ணவளோ
நவலோ பெண்ணவலோ
நீ என்ன பாவம் செய்தானையா?
யா செய்தோமையா இல்லை பிள்ளை இல்லை
இதுவரைக்கும் பிள்ளை இல்லை. நந்தமூனல் ஊரதில
ஊரதிலே குறைத்தேனோ குறைத்தேனோ
சொத்தை நானும் குறைத்தேனா? புறமறக்கா அளந்தேனா?
அளந்தேனோ
பட்டர நெல்லாதில
நெல்லதில நெல்லதிலே கலந்தேனா கலந்தேனோ மறக்க போட்டே தோசை உண்டோ
பதற நானும் கலந்தேனா? ஓட்ட நாளே மறக்க போட்டளந்த தோசம் ஆவை நானும் அடித்தேன்.
அடித்தேனோ
அந்த நரை ஏசினேன்.
தினேனோ
வைத்தார்கள் அடைக்கல
அடைக்கலத்தை செய்தேனோ
வயிறறிய செய்தேன். என்ன மலடி நல்ல மலடிய
மலடி என்றே பேசுதாரே மலடி என்றே மலடி என்றோ
மக்கள் எல்லாம் பேசுவார். இருசி நல்ல மலடிய இருசி நல்ல மலடிய என் இனத்தார்கள்
பேசுதாரே மன்னவா. போட் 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 போட்
ஏ மன்னாதி மன்னவர் மகுடமுடிய ராஜமன் மஞ்ச வைத்தா பிஞ்சிர
மன்னவரே ராஜமன்னாவோ இந்திரங்கோ காய் காய்க்கோ
மணல் போட்டா காய்காய் ஏ மந்திரி உடன் பிற
உடன் பிறந்தாலே ஏறுவாற்றே
மலடி என்ற பேருங்க ஏ இந்திரன் உடன் பிற
பிறந்தாலே
இருசு என்ற பேருங்க என் மன்னாதி மன்னவர் மகுடமுடி ராஜமன் மழை பெய்த முச்சத்தில் மண்ணளைய பிள்ளை இல்லை.
ஏறுவாற்றே மன்னவரே ராஜமன்னாவோ முத்தத்திலே இல்லை
மண்ணளைந்த கையால மடிபிடிக்க மைந்தன் இல்லை.
கையாலே இல்லை தண்ணீரிலே
நரகடத்து தண்ணீரில நின்றளந்த பிள்ளை இல்லை.
இல்லை
கொரகொடக்கு தண்ணீரில் கோதி வைக்க பிள்ளை.
தண்ணீரிலே இல்லை இல்லை
நான் கறிக்கரைக்கும் தேங்காய் கறிக்கரைக்கும் தேங்காய் எனக்கு கையேந்த பிள்ளை இல்லை.
தேங்காயிலே தேங்காயிலே குழந்தை இல்லை இல்லை.
ஏ மன்னாதி மன்னவர் மகுடமுடி ராஜமன் புலக்கொடி பெண்ணவர் வட்டலில சாதம் போட்டா வாரி உண்ண பிள்ளை இல்லை.
நவரே ராஜமன்னாவோ நவலோ பாதம் வைத்தே பார்வை இல்லை
இளையதில சாதம் போட் எடுத்து உண்ண பிள்ளை
சாதமோட்டே இல்லை.
ஏ மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜமன்னா, இந்த நந்தமுனல் ஊரதில் இந்த புலக்கொடி பெண்கொடிக்கு எனக்கு ஒரு குழந்தை ஒன்று இல்லையே மன்னா.
என்ன என்னம்மா? ஆமா ஆமா ஆ இல்லையே இல்லையே மன்னா,
நரகொடுத்து தண்ணீரில் நின்றளம்ப ஒரு பிள்ளை இல்லை, கொரகொடுத்து தண்ணீரில் கோதி வைக்க பிள்ளை இல்லை.
இல்லையே. ஆமா
நான் கறி கரைக்கும் தேங்காயில் எனக்கு கையேந்த பிள்ளை இல்லையே மன்னா என்று முத்து முத்தா கண்ணீரே முகங்கள் எல்லாம் வடிப்பார்.
ஆ மன்னா மணவாளா கண்ணீரை தாவோ வடிப்பாலே கண்ணீரை தா வடிப்பாலோ
ஆறாக கண்ணீரை அங்கமெல்லாம் வடிப்பார். கணவனோட இடம் அதில் என் கணவா ராஜமன் எஜமான ரஜகிளி புலக்கொடி பெண்ணவர் என்ன பாவம் செய்தனை இதுவரைக்கும் பிள்ளையில் நான் பிச்சைக்கு வந்தவரை பின்னால் வர சொல்லல, நான் அன்னம் வாங்க வந்தவர் அடுத்து வர சொல்லல.
இடமதிலே ராஜமன்னாவோ ரஜகிலேயே என்னவளோ இதேனோ இல்லை இல்லை வந்தவரே வந்தவரே சொல்லலையே.
பிச்சைக்கு வந்தவரை நான் பின்னால் வர சொல்லவில்லையே மன்னா. அன்னம் வாங்க வந்தவரை நான் அடுத்து வர சொல்லவில்லை. அன்னம் வாங்க வந்தவர் என்றால் என்ன? அதாவது அந்த காலத்துல அந்த பாட்டிமார்கள்லாம் அப்ப காடு கரைக்கு வேலைக்கு போவாங்க. அப்படி வேலைக்கு போகும்போது